ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் திருச்செந்தூரிலிருந்து நான் உன்னிடம் பேச அவசரமாக வந்துள்ளேன். நான் சொல்வதை சற்று கவனமாக ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள். அதற்கு முன்பு முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. முருகா, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று தவிக்காதே. உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன் உனக்கு எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. போராட்டங்களை சந்திக்கும் இடத்தில்தான் உன் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல்தான் உன்னை அந்த இடத்தில் அடையாளம் காண்பிக்கும். புரிகிறதா என் செல்லமே? பல பள்ளங்களை தாண்டி கடந்து வந்துவிட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் நீ யாரையும் பார்த்து பயப்பட தேவையில்லை, யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள், நீந்திக் கொண்டே இரு. மனம் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் சில நேரங்களை மனதில் மனதை கல்லாக்கி வைத்து கொள்ள வேண்டும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையோடு செயல்படு. காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? சொல் பார்க்கலாம். பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையோடும் இருக்க கற்றுக்கொள். அடுத்தது அகங்காரம், ஆணவம், அகந்தையை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். மேலும் வாழ்க்கையில் வரும் அத்தனையும் உனக்கு நிரந்தரமில்லை. இது உனக்கு நான் பலமுறை சொன்ன வாக்குதான். இது அனைத்தும் மாயைதான். ஒரு நாள் உனக்கு என்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. ஆகவே எப்பொழுதும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். உன் தோற்றத்தில்தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலிலிருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது. நல்ல முறையில் வாழப்போகிறாய். உனக்கான கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. இந்த நல்ல நல்லதொரு காலை பொழுதில் நீ வேண்டியது எல்லாம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சீரும் சிறப்போடு வாழ இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன், ஆசீர்வாதிப்பேன். எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாக இருப்பேன் உனக்கு.
நீ நிச்சயம் உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய். அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். நீ வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய், பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் விரைந்து தீர்ந்துவிடும். முக்கியமாக உன் மன அழுத்தம். மன அழுத்தம் வந்து மிகவும் மோசமானது. மன அழுத்தம் இருக்கும் சமயத்தில் உன்னால் எதையும் சீராக யோசிக்க முடியாது. திடமான முடிவும் எதையும் எடுக்க முடியாது. ஆகவே மன அழுத்தத்தை உனக்கு நான் தீர்த்து வைப்பேன். கவலைப்படாதே, உன்னை ஒருபோதும் தனித்து விடமாட்டேன். இந்த நல்லதொரு விடியல் உனக்காக விடிந்திருக்கிறது. நிச்சயமாக நல்லதொரு மாறுதல் காண்பாய் என்று உன் வாழ்விற்கு நல்ல வழி பிறந்து விட்டது. என் வேலை தொட்ட நேரத்தில் உன் வாழ்க்கையின் நிலை நல்லதொரு விதமாக மாறும். மனதில் முருகா சரணம் என்று என்னை மனதார நினைத்து கொண்டு எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. சந்தோஷமாக இருப்பாய் என் செல்லமே. நல்ல முறையில் வாழப்போகிறாய். கடன் பிரச்சனைகள் தீரப்போகிறது என்று நல்ல சூழல் அமையப் போகிறது. உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் கிடைக்கும். நல்லதொரு தகவல், நல்லதொரு செய்தி உனக்கு வந்து சேரும் என் செல்லமே. கவலைப்படாதே. இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியத்தை இந்த முருகப்பெருமான் உனக்கு நடத்தி தரப்போகிறேன். துன்பம் கடந்து போகப் போகிறது, வேதனைகள் தீரப்போகிறது, நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை வாழப்போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கு இன்று கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணங்கள் இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் பெறுவாய். உன் திறமைகள் வெளிப்படும் நேரம்தான் இன்று. நீ சுபிட்சமாக மன நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும் போது மனம் மட்டும் நொந்து போகக்கூடாது. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லு. நிச்சயமாக உன்னை பாதுகாக்க வழி நடத்த உன் பின்னால் வந்து கொண்டே இருப்பேன் இந்த முருகப்பெருமான். நான் அனுப்பும் ஓர் உறவால் நீ புது மனிதனாக உருவாக்கப்படுவாய் என்று உனக்கானதை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்படையச் செய்யப் போகிறேன். நிச்சயமாக ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சியளிப்பேன் என்று. உன் வீட்டில் என்னை நினைத்து ஒரு தீபம் ஏற்று என் செல்லமே. அதில் பிரகாசமாக என் உருவத்தை பார்ப்பாய். நிச்சயமாக உனக்காக அனைத்தும் என்னிடம் தயாராக இருக்கிறது. அழுக அழுக வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு தேவையான பொக்கிஷம் இதைத்தான் அவசரமான செய்தி என்று உன் மனதை மகிழ்விக்கும் செய்தியாக உனக்கு கொண்டு வந்துள்ளேன்.
உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை கண்டு நான் கலங்கி நிற்கிறேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காது நான் துடிக்கிறேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவு பாதித்துள்ளது என்பதை என்னால் உணர முடிகிறது. கவலைப்படாதே. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தையும் பார்க்கும் நான் கண்கலங்கி நிற்கிறேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று அதனை கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. என் செல்லப்பிள்ளை, நீ கோழை அல்ல. உன்னுடைய சந்தோஷத்திலும் சரி, உன்னுடைய துக்கத்திலும் சரி, உன்னோடு இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். உன் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். உன் கவலைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூக்கி எறியப் போகிறேன். கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாத என் செல்லமே. உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். போலியாக வேஷமிட்டு கொண்டு வருப இருப்பவர்களை உன்னை விட்டு விலக வைப்பேன். உன்னை ஏமாற்றுபவர்களை விரைவில் வெளிச்சமிட்டு காட்டுவேன். இலகிய இதம் இதயம் கொண்ட நீ அவர்களின் வஞ்சக பேச்சில் மயங்கி விடுகிறாய். உன்னை நம்ப வைத்து உன்னிடம் நல்லவர்கள் போல் வேஷமிடும் உறவுகளுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. நீ செய்வது தவறு என்று உணர்ந்தாலே உன்னை விட்டு உன் கர்மா விலகிச் சென்றுவிடும். உனக்குள் திறமை நிறைய இருக்கிறது. அதை நீ வெளிப்படுத்து. முதலில் உயர்வான இடத்திற்கு வருவாய். அற்புதமான விஷயங்களை தவிர்த்து விடு. அற்பமான விஷயங்களை தவிர்த்து விடு. தயவு தயவு செய்து வேஷம் போடுபவர்களை நம்பாமல் அவர்களை விட்டு வெளியே வா. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்பாய்தானே என் செல்லமே? நிச்சயமாக இந்த காலை பொழுதில் உனக்கு நல்லதொரு விதமாக நல்ல ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.